என் பேர் சுரேஷ்குமார். நாங்கள் வந்து அவினாசி பக்கத்தில் இருக்கிற வஞ்சிபாளையங்கிற ஊர்லேருந்து வர்றோம். யூடியூப் மூலிமா எங்களுக்கு தெரிய வந்துச்சுங்க. நாங்கள் வந்து நெட்டை குட்டை சம்பூர்ணா சொர்ணபுரி நர்சரி எல்லாம் நல்லா இருக்குது. பழ வகைகள்லாம் நிறைய எடுத்திருக்கோம். மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை எல்லாமே எடுத்திருக்கோம். பழ வகையில் ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. சிறப்பாக எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லாமே.
பேர் சையது அபுபக்கர். நாங்கள் அம்மாப்பட்டினத்துலேருந்து வர்றோம். அவங்களுடைய ஆடு நிறையா பார்த்துருக்கோம், யூடியூப்லையும் பார்த்துருக்கோம். அதில் வந்து நல்லா தெரிஞ்சிச்சு. வந்து நேராக பார்த்தா அதை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் குட்டை நெட்டை எடுத்திருக்கோம். அது பிடிச்சிருந்துச்சி எங்கள் மண்ணுக்கு, அதை எடுத்திருக்கோம்.
என் பேர் மதியழகன்.
சுப்பையா.
நெட்டை குட்டை ரகமா நாங்கள் நான் வண்டி டிரைவராக இருக்கிறேன்.
ம் நெட்டை விட்டுறோம். அஞ்சு வருஷமாக கன்று எடுக்கிறோம்.
நான் நிறையா வாட்டி வந்து எடுத்து போயிருக்கேன் கன்று. நிறையா ஆளுகளுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கேன்.
ஆ ரொம்ப குறைச்ச விலையில கொடுக்குறாங்க.
நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விவசாயம் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.